எல்லாருக்கும் வணக்கம். அண்மையில் அருப்புக்கோட்டை பகுதியில் அருந்ததிய சமூகத்தைச் சேர்ந்த அழகேந்திரன் அப்படிங்கிற ஒரு பையன் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தைச் சேர்ந்த ருத்ரபிரியா அப்படிங்கிற ஒரு பெண்ணை காதலித்ததாக கூறி அவர் ருத்ரபிரியாவுடைய உறவினர்கள் அந்த அழகேந்திரனை படுகொலை செய்ததாக செய்திகள் எல்லோரும் பார்த்திருப்போம், படிச்சிருப்போம். அதற்கு ஆதரவாக குற்றவாளிகளை கைது செய்யணும், பாதிக்கப்பட்டவங்களுக்கு உரிய நீதி கிடைக்கணும்னு அங்கு அருந்ததியர் சமூக மக்களுக்காக தற்போது சமூக பணி செய்து கொண்டிருக்கக்கூடிய நாகை திருவள்ளுவனின் தலைமையிலான தமிழ் புலிகள் கட்சியினுடைய நிர்வாகிகள் அங்க களத்தில் இருக்கக்கூடிய செய்திகளை நம்ம ஊடகங்களின் வாயிலாக பார்க்கிறோம். அது குறித்து சில போராட்டம் பண்றாங்க. அதுல மைக்கை பிடிச்சி நிறைய பேர் பேசுறாங்க, ஊடகங்களுக்கு பேட்டி கொடுக்குறாங்க. அதில் சில குறிப்பிட்ட நிர்வாகிகள் இந்த படுகொலையை கண்டிச்சு மிக காரசாரமாக பேசுறாங்க. எஸ், ஆபியஸா வந்து எந்த படுகொலையையும் ஆதரிக்க கூடாது, வன்முறை என்பது எந்த ஒரு சமூக சமத்துவத்திற்கும் தீர்வாகாது, சமூக சமத்துவத்திற்கு வன்முறை எதிராகத்தான் நிற்கும், வன்முறைக்கு ஆதரவானவர்கள் படுகொலையை நிச்சயமாக ஆதரிப்பதில்லை, படுகொலை என்பது கண்டிக்கத்தக்கதுதான். ஆனால் அதே நேரத்தில் அந்த படுகொலை குறித்து பேசும் பொழுது பாதிக்கப்பட்டவர்களுக்கான நீதி, குற்றவாளிகளுக்கான தண்டனை, இந்த புள்ளியில் நின்று போராடுவதை விட்டுவிட்டு தங்களுடைய பச்சாம்பசலித்தனமான சமூக அறிவு இல்லாத அரசியல் தற்குறித்தனத்தை கொண்டு வந்து அந்த வன்மத்தை கொண்டு வந்து மைக்க பிடிச்சி அங்க கக்கக்கூடாது. பேசும்பொழுது சில நிர்வாகிகள் தலைவர் புதிய தமிழ் கட்சியினுடைய தலைவர் டாக்டர் ஐயா அவர்களை குறிப்பிட்டு இவர் சனாதனத்திற்கு ஆதரவாக செயல்படுகிறார், குறிப்பிட்ட தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்கு சாதி உணர்வை தூண்டுகிறார், தேவேந்திரகுல வேளாளர்கள் தாழ்ந்தவர்கள் அல்ல, அது ஒரு சமூக தலைவரின் பணி. ஒரு தேவேந்திரகுல வேளாளர் சமூகம் என்பது வரலாற்றில் நீண்ட நெடிய பாரம்பரியம் உள்ள சமூகம், அந்த பெயர் மரபுரிமையாக மீட்கப்பட்டிருக்கிறது. அதுவும் இதுவும் எப்படி பொருத்தி பார்க்க முடியும்? ஏதோ ஒட்டுமொத்தமா பட்டியலின மக்களையே வந்து நாங்கள் வெறுப்பதை போல புதிய தமிழ் கட்சியினுடைய தலைவர் வந்து அவர்களுக்கு எதிராக பேசுகிறார் என்பதை போல ஒரு போர்ட்ரை பண்ணக்கூடிய இந்த புத்தி எங்க பிறக்குது? என்ன வேலையோ அதைத்தான் செய்யணும். அனாவசிய பேச்சுக்கள், அனாவசிய புதிது புதிதாக எதிரிகளை சம்பாதிக்க கூடாது, புதிது புதிதாக இது பண்ணக்கூடாது, எதிர்ப்பை சம்பாதிக்க கூடாது. தங்களுடைய புரிதல் தான் இங்க எல்லாத்துக்கும் கடைசின்னு நினைக்க கூடாது. இதில் அருந்ததியர் உள்ஒதுக்கீடை பத்தி பேசுறாங்க. ஏதோ அருந்ததியர் சமூகத்திற்கே புதிய தமிழ் கட்சியினுடைய தலைவர் டாக்டர் ஐயா வந்து எதிராக இருக்கிறதை போல ஒரு பிரச்சாரத்தை பண்றாங்க, ஒரு வெறுப்பு பிரச்சாரத்தை பண்றாங்க. உங்களுக்கெல்லாம் தெரியுமா பிரதர், தலைவர் அவர்கள் பிறந்தது கொங்கு மண்டலம். அங்க கோவையை சுற்றி கொங்கு மண்டலத்துடைய பெல்ட்ல அருந்ததியர் சமூக மக்களுடைய வாழ்நிலை உங்களுக்கு என்னன்னு தெரியும், நிச்சயமா தெரிஞ்சிருக்கணும். அந்த பகுதியில் பல ஆண்டுகளுக்கு முன்பு இரட்டை குவளை முறை, அது இல்லாத பல நூற்றுக்கணக்கான சாதிய ஒடுக்குமுறைகளை அந்த மக்கள் சந்திச்சுட்டு இருந்தாங்க. அவருடைய தொடக்க காலத்தில் அந்த இரட்டை குவளை முறைக்கு எதிராக போராடி ஆயிரக்கணக்கான கிராமங்களுக்கு அருந்ததியர் சமூக மக்களுக்கு விடுதலை வாங்கி கொடுத்தவர் தலைவர் அவர்கள். சும்மா ஏதோ பேசக்கூடாது.
தேவையில்லாத ஃபர்ஸ்ட் பேசக்கூடாது. அருந்ததியர் உள்ஒதுக்கீட்டை எதுக்கணும்னா அது அருந்ததியர் சமூகத்திற்கு எதிரான குரல் அல்ல. அது திட்டமிட்டே திமுக கருணாநிதி அவர்கள் பரப்புரை செய்தது. உங்களுக்கு தான் எந்த சுய அறிவும் கிடையாது, அதை அப்படியே உள்வாங்கிக்கிறது. அந்த ஒட்டுமொத்த சாதியையும் கெடுத்து வச்சிருக்கிறதே உங்களை போன்ற நபர்கள் தானே. அருந்ததியர்களுக்கு இடஒதுக்கீடே கொடுக்க கூடாது என்பதல்ல புதிய கட்சியினுடைய வாதம். ஏற்கனவே பற்றாக்குறையில் இருக்கக்கூடிய பட்டியலினத்திற்கான இடஒதுக்கீட்டில் ஒரு பகுதியை குறிப்பிட்ட ஒரு சமூகத்திற்கு பிரித்து கொடுத்தால் வஞ்சிக்கப்படுவது ஒட்டுமொத்த பட்டியலினமும் தான். பொது பிரிவில் இருக்கக்கூடிய பொதுவாக இருக்கக்கூடியதுல நீ 3 இல்ல 10 கூட கொடுன்னு சொன்னாரு. எஸ், சமூகத்தில் பின்தங்கி இருப்பவர்களை கைதூக்கி சீர்தூக்கி விடுவதற்கு ஏதோ ஒரு வாய்ப்புகள் இருக்குதுன்னா அதை இன்னும் ஒருபடி எக்ஸ்ட்ரா அதிகமாக கூட அதை எடுத்து பண்ணுங்க. ஆனால் ஏற்கனவே வஞ்சிக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய, ஏற்கனவே இடஒதுக்கீடு முழுமையாக வந்து சேராமல் இருக்கக்கூடிய, ஏற்கனவே காலி பணியிடங்கள் கிட்டத்தட்ட பேக்லாக் வேகன்சிஸ் 3 லட்சம் காலி பணியிடங்களுக்கு மேல தலைவர் அவர்கள் சட்டமன்றத்துக்கு போனதுக்கு பின்னாலதான் அப்படி ஒண்ணு இருக்கிறதே தெரியும். வெள்ளை அறிக்கை என்பது வாங்கினதுக்கு பின்னாலதான் தெரியும். அதையெல்லாம் வாங்கலைன்னா அதற்கு பிறகாக இந்த இதே நடந்திருக்காது. இந்த உள்ஒதுக்கீடை கொடுத்து ஒரு பட்டியலினத்தை இருக்கக்கூடிய ஒரு சமூகத்தை திருப்திப்படுத்துவது போல செய்து உள்ளுக்குள்ளேயே உள்முரண்களை வளர்த்து மோத விட்டு அரசியல் குளிர் காய்ந்தது கருணாநிதி. எந்த விதமான சமூக புரிதலும் இல்லை, எந்த விதமான அரசியல் அறிவும் இல்லை. பச்சாம்பசலித்தனமாக தற்குனித்தனமாக வாய்க்கு வந்ததை போய் பொது சமூகத்திற்கு பரப்புறதுங்கிறது என்ன மாதிரி மனோநிலை இது? இதுவரை புதிய தமிழகம் கட்சியோ தலைவர் அவர்களோ சாதி, மதம், மொழி, இனம் என்று எதையும் பார்த்ததில்லை. இஸ்லாமியர்களுக்கான போராட்டம், நாடார் சமூகத்திற்கான போராட்டம், யாதவர் மக்களுக்கான போராட்டம், ஆதிதிராவிட மக்களுக்கான போராட்டம், தமிழ்நாட்டில் சமூக நீதி என்கிற வார்த்தைக்கு போராட்டத்தின் மூலம் உயிர் கொடுத்தவர் தலைவர் அவர்கள். உங்களோட வயிற்று பொழப்புக்கு அந்த மக்கள்கிட்ட நீங்க வந்து சைன் பண்ணணுங்கிறதுக்காக, நீங்க ஸ்கோர் பண்ணணுங்கிறதுக்காக வரலாற்றில் இல்லாத ஒன்றை, நடக்காத ஒன்றை தவறா போய் பிரச்சாரம் பண்ணக்கூடாது. இந்த வேலையெல்லாம் இதோட நிறுத்திக்கணும். எந்த விதமான சமூக புரிதலும் இல்லாமல் எதையாவது ஒன்றை பரப்புவதா? அந்த கட்சியினுடைய தலைமையாக அறியப்படுகிற நாகை திருவள்ளுவன் இதை உடனடியாக கூப்பிட்டு கண்டிச்சு விடணும். யாரோ ஒருத்தர் பேச்ச கேட்டுட்டு பொதுவெளிகளில் பேசக்கூடிய வேலையெல்லாம் பண்ணக்கூடாது. எந்த விதமான அடிப்படை அறிவும் இல்லாமல் பேசக்கூடாது தம்பி. என்ன நடந்திருக்கோ முழுசா தெரிஞ்சுக்கிட்டு பேசணும். இதுக்கும் அவங்களுக்கும் என்ன சம்பந்தம்? இப்படி தேவையில்லாமல் வெறுப்பு பிரச்சாரத்தை செய்யக்கூடாது. தேவையில்லாமல் புதிது புதிதாக ஒருவர்களை குற்றம் சுமத்தி அவர்களுடைய பகையையும் சம்பாதிச்சக்கூடாது அப்படின்னு நல்லபடியா அறிவுரை சொல்லி அவர்களை பொது வழியில பேசுறதுக்கு கத்துக் கொடுக்கணும். அதை விட்டுட்டு ஏதோ ஒன்று பேசட்டும், கைதட்டல் வாங்கட்டும், ஏதோ நாலு மீடியாவுக்கு போகட்டும், ஏதோ ஒரு ஊடக வெளிச்சம் வரட்டும் அப்படின்னு ஏதோ ஒன்றை தட்டி விட்டு நொண்டி குதிரையை தட்டி விட்டுட்டு கடைசியில தலையில கை வச்ச கதையா சகோதரர் திரு நாகை திருவள்ளுவனர்கள் முழிக்கக்கூடாது. அப்புறம் என்ன சம்பவமோ என்ன இஷ்யூவோ, நாங்களெல்லாம் உங்களுக்கு வேண்டுமானால் அது புதுசா இருக்கலாம், படுகொலையை கண்டிச்சு போராடுறது வைக்கிறது. நாங்களெல்லாம் துவக்க காலத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் போராட்ட களத்தில் மட்டுமே கட்சியை வளர்த்துட்டு இருக்கிறவங்க. அரசியல் ரீதியான பார்வை இரண்டாம் பட்சமாக வச்சு சமூக ரீதியாக சமூக தளத்தில் சமத்துவம், ஈக்குவாலிட்டி அண்ட் ஈக்விட்டிங்கிற உயர்ந்த தத்துவத்தை வச்சுட்டு எந்த விதமான எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் களமாடி கொண்டிருக்கக்கூடிய புதிய கட்சியை பார்த்து பேசுவதற்கு முன்பு ஒரு முறை அல்ல 1000 முறை சிந்திச்சு பேச சொல்லணும். இது முதலும் கடைசியுமாக இருக்கணும். இத்தோடு புதிய கட்சி மீதான விமர்சனத்தை நிறுத்திக்கணும். அப்படி உங்களுக்கு நியாயமான விமர்சனங்கள் இருக்கு, உங்களுக்கு நியாயமான சங்கடங்கள் இருக்குன்னா எந்த நேரமும் நிர்வாகிகள் தயாராக இருக்கிறோம். யாரையாவது உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய புதிய கட்சி நிர்வாகிகளை அணுகி உடனடியாக கேளுங்க, அதற்கான பதில்களை அவர்கள் சொல்வார்கள். உங்க வேலையை மட்டும் பாருங்க, அந்த வேலையை சரியா பாருங்க. எவனோ ஒருத்தன் முட்டாப்பைய பேசுறான், எவனோ ஒருத்தன் கிறுக்கம் சொல்லி கொடுத்தாங்கிறதுக்காக அதையே கொண்டு வந்து அப்படியே வாந்தி எடுக்காதீங்க. இதுல எங்க இருந்து வந்தது சனாதனம்? இதுல எங்க இருந்து வந்தது பார்ப்பனியம்? ஏன் இதே போல பறையர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் இதே மாதிரி காதலிச்சவரை படுகொலை செய்யலையா? ஏன் இதே போல அருந்ததியர் சமூகத்தை சேர்ந்தவர் ஒருத்தர் பறையர் சமூகத்தை சேர்ந்தவரை படுகொலை செய்யலையா? அதுக்கெல்லாம் பார்ப்பனியம் சனாதனம் தான் காரணமா? முட்டாள்தனமாக பேசக்கூடாது. என்ன பிரச்சனையோ அந்த பிரச்சனையில் என்ன இருக்கோ அதை தான் பேசணும். இனிமேலாவது சமூக தளத்தில் அந்த புத்தியை வளர்த்துக்க பாருங்க.